ஹலோ அன்பான வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்னன்னா 23/3/2025 kerala lottery guessing தரமான வெற்றி ட்ரிக்ஸ் வின்னிங் மூலமாக தரமான ஒரு வெற்றி எடுப்போம். நேற்று 22/3/2025க்கான ரிசல்ட் அப்படிங்கிற பார்க்குறப்ப நமக்கு வந்து 545 தான் ரிசல்ட்டு. நம்ம எப்படி எடுத்து கொடுத்துருந்தோம்னு நிறைய பேருக்கு தெரியும். 5 ஆல் போர்டு எடுத்து கொடுத்துருந்தோம். அதே போல் பாக்ஸ் நம்பரில் 4-5 பாக்ஸ் நம்பர் 546, 543, 535 இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் இருந்தாச்சு. அப்படியும் எடுத்திருந்தோம். ஜஸ்ட் ஒன் நம்பர் மிஸ் ஆயிடுச்சு. நேற்று வீடியோ எடுத்து பாருங்கள், தரமான guessing கொடுத்துருந்தோம். அதுபோல் இல்லாமல் அதுக்கு முதல் தினமும் சரியான வெற்றி கொடுத்துருந்தோம். இன்றைக்கு அதுபோல் இல்லாமல் வெற்றி கட்டாயம் நம்ம கொடுக்கலாம். அதனால் நம்ம சேனலை புதுசாக வாட்ச் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அப்படின்னா போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபஸ்ட்டு வந்து ஆல் போர்டு வந்து பார்த்துருவோம். ஆல் போர்டில் எல்லார் மாதிரியும் அதிக நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம். சிங்கிள் டிஜிட் கொடுத்து ஒரு தரமான guessing எடுத்து கொடுப்போம். ஆல் போர்டை பொறுத்தவரையிலும் என்னோடய guessing பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா நமக்கு 7. இன்றைக்கு வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பர் 7. வெற்றி நிச்சயம் வந்து வருவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. 7 நிச்சயம் வந்து வரும். இந்த 7 எந்த போர்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் கணிப்பில் இது போல் நம்பர் வந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். 7 நிச்சயம் வந்து ஆட்டத்தில் வரும். உங்கள் கணிப்பில் உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 7 வந்து நமக்கு நிச்சயம் வந்து வரப்போகுது. அதுபோல் 7 தொடர்ச்சியாக வரக்கூடிய நம்பர் நமக்கு இடையிலேயே நமக்கு இந்த நம்பர் வரல. இன்றைக்கி நமக்கு வந்து வர வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். 7 வந்து வரும். அது எந்த போர்டில் சிங்கிள் டிஜிட்டில் வருது அப்படின்னு சொல்கிறேன். A board, B board, C board இந்த மூன்று போர்டுலையும் வரக்கூடிய பெஸ்ட்டு 2 நம்பர். ஒவ்வொரு போர்டுலையும் 2 நம்பர் கொடுப்போம். ஏ போர்டில் பொறுத்தவரையும் நமக்கு வந்து பார்த்தோம்னா நமக்கு 2 ஏ போர்டில் வரக்கூடிய சான்சஸ் வந்து இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இது போல் நம்பர் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். அதே போல் சப்போர்ட் நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் 3. இந்த 2 நம்பர் நமக்கு வந்து ஏ போர்டில் சான்சஸ் வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். உங்கள் கணிப்பில் வந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். பி போர்டில் நமக்கு 7 நிச்சயம் வந்து வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்க போகுது. 7 வந்து பி போர்டில் வரக்கூடிய வாய்ப்பு 90% வந்து இருக்குது. நான் ஆல் போர்டில் எடுத்திருந்தேன் 7. அந்த 7 நமக்கு பி போர்டில் தான் வரப்போகுது. சப்போர்ட் நம்பர் பி போர்டில் 7 வராத பட்சத்தில் நமக்கு மீண்டும் வரக்கூடிய நம்பரு 8. 7 வராத பட்சத்தில் நம்ம வந்து 8 வந்து வருவதற்கான சான்சஸ் வந்து இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 7 வராத பட்சத்தில் 8 வந்து வரும். அதே போல் சப்போர்ட் நம்பர் நம்ம வந்து 8 கொடுத்துருக்கோம் 80%. சி போர்டை பொறுத்தவரையிலும் நமக்கு 6, சி போர்டில் 6, சப்போர்ட் நம்பர் 7. அங்கேயும் நமக்கு வந்து 7 வந்து ஃபார்ம் ஆக வாய்ப்பு வந்து இருக்குது, வரதுக்கான வாய்ப்பு. இதுதான் நம்மளோட சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய பெஸ்ட்டான நம்பர். ஏ போர்டில் 2 3, பி போர்டில் 7 8, சி போர்டில் 6 7. உங்கள் கெஸிங்கில் இது போல் நம்பர் இருந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். பெஸ்ட்டான நம்பர் இதுதான். உங்கள் கெஸிங்கில் இது போல் நம்பர்ஸ் வந்தால் நீங்கள் நிச்சயம் வந்து எடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தா பாக்ஸ் நம்பர் தான் பார்க்க போகிறோம். பாக்ஸ் நம்பரை பொறுத்த வரையிலும் ஒரு பெஸ்ட்டான வரக்கூடிய நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் 277. நேற்றைக்கு டபுள்ஸு ஏசியில் வந்து இருந்துச்சு, பிசியில் 77 வரதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால கொடுத்து வச்சுருக்கோம். அடுத்து 376, 376, 376, 742, 742, 371. அதன் பிறகு நமக்கு வந்து 285. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பி போர்டில் 7 கொடுத்துருப்போம். 376, 277, 371, 376, 371, 6 1 வந்து பாத்ரூம். வேறு இந்த ரிலேட்டடாக தான் நமக்கு வந்து ரிசல்ட் வந்து வரப்போகுது. அதனால தான் கொடுத்துருக்கேன் மீண்டும் மீண்டும். லாஸ்ட்டு சைபர் வந்து ஏ போர்டில் வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருந்தால் சைபர் 37, இந்த மாதிரி நம்பரும் நமக்கு வந்து வரக்கூடிய வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. அதனால் கொடுத்து வச்சுருக்கேன். 277, 742, 285, 376, 371, சைபர் 37 பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர் இதுதான். உங்கள் கெஸிங்கில் உங்கள் கணிப்பில் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.